வணக்கம், welcome to Life Horoscope Spiritual channel. 1 July 2025. So இன்று ஜூலை மாதம் முதல் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பூரம். இது வந்து உங்களுக்கு வந்து மாலை 4:30 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உத்திரம். எப்படி பார்த்தாலும் இன்னைக்கு வந்து சிம்ம ராசி. ஸோ நான் வந்து சிம்ம ராசிக்கு மட்டும் இன்னைக்கு ஒரு தகவல் கொடுக்குறேன். சிம்ம ராசியை சேர்ந்த நீங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து நட்சத்திரத்தில், அதாவது சந்திரன் ஜென்மத்தில் இருக்குது, உங்கள் ராசி மேலே இருக்குது. பிளானட்ரி பொசிஷனில் என்ன அட்வான்டேஜ் என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா அந்த நாளை நீங்கள் பிளான் பண்ணலாம். உதாரணத்துக்கு சூரியன் வந்து உங்கள் ராசிநாதன் நல்ல இடத்துல இருக்கார். அறிவு, தெளிவு, புரிதல் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறிப்பாக மாணவர்களுக்கு நல்ல நாள் இது. ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஏன்னா சூரியன் குருவோட சேர்ந்து இருக்கு. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த சூரியன் குரு சேர்க்கை என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு கிளியர் ஐடியா வரும். எதிர்காலத்தை திட்டமிடுறதுக்கும் சரியான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் இது வந்து ரொம்ப நல்ல நாளாக அமையும். குரு 11ல் என்ன திட்டம் போட்டாலும் உங்களுக்கு ஆதாயமான இடத்துல குரு அதோடைய ஆக்டிவேஷனை பாசிட்டிவாக பண்ணும். புதன் வந்து 12th house, அதாவது மைக்ரேஷன். யாராவது வந்து வெளிநாடு வெளியூரில் மைக்ரேட் பண்ணிட்டு ஒரு ஜாபுக்காகவோ இல்லை ஒரு படிப்புக்காகவோ இல்லை தூர தேசத்துலேருந்து, அதாவது ஓவர்சீஸ்லேருந்து ஒரு ஃபோன் கால் மூலிமா ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்னா இந்த நாள் வந்து உங்கள் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து நம்ம பார்த்தோம்னா செவ்வாய் வந்து ஃபஸ்ட் ஹவுஸில் கேதுவோட sometimes lack of confidence, sometimes அது வந்து எனர்ஜி லெவலில் வந்து ஒரு இம்பேலன்ஸை காமிக்குது. இது தைரியம் சம்மந்தப்பட்டது, மன உறுதி சம்மந்தப்பட்டது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்ம ராசியை சேர்ந்தவங்க இந்த நாள் 1 ஜூலை 2025 அன்னைக்கு சுவாமி முருகன் உங்களுக்கு அனுகிரகமான ஒரு தெய்வம். அவரை மனசில் நினச்சிட்டு ஒரு 9 டைம்ஸ் 9 முறை அவருடைய நாம மந்திரங்களை ஜபிக்கலாம். உங்களுக்கு எதெல்லாம் செவ்வாயால் ஏற்படக்கூடிய தடையாக இருக்கோ அது நீங்கிடும். அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகும். 8ஆம் இடத்துல கரெக்டாக சனி, 7ஆம் இடத்துல ராகு. இல்லைன்னு சொல்லலை. இந்த சனி 8th ஹவுஸில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து விநாயகரை வணங்கி, அதாவது ஆனைமுகன் ஆறுமுகன் ரெண்டு பேரையும் சேர்த்து வணங்கி இந்த நாளை வந்து நான் சொன்ன விஷயங்களுக்கெல்லாம் முயற்சி எடுங்க, ஜெயிப்பீங்க. எல்லாத்த விட மெயினாக சுக்கிரன் இந்த நாள் அன்று உங்களுக்கு அதிகமான பாசிட்டிவான சைடில் இருக்கார். 10இல் சுக்கிரன், அதுவும் ஆட்சியில் மாளவிய யோகத்தோடு இருக்கார். இவர் என்ன பண்ணுவார்னா கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு, அதே மாதிரி லக்ஸரி ப்ராடக்ட்ஸ் ஆர் ஏதாவது ரீட்டைல் ஷாப்பு, கார்மெண்ட்ஸு, ஜுவல்லரி இது சம்மந்தப்பட்ட துறையை சார்ந்தவங்களுக்கு, பியூட்டி காஸ்மெட்டிக்ஸ்னு கூட சொல்லலாம். இந்த சுக்கிரன் இன்னைக்கு உங்களுக்கு பிஸ்னஸ் லக்கை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துருவார். ஸோ நல்ல நாளாக அமையட்டும். நான் வந்து அந்த பர்டிகுலர் டேக்கு நான் ஸ்டார் அந்த ராசிக்கு மட்டும் ஒரு ப்ரிடிக்ஷனாக கொடுக்குறேன். தொடர்ந்து பாருங்கள். உங்களோட பர்சனல் சார்ட் ஹாரோஸ்கோப் கன்சல்டேஷனுக்கு என்னுடைய அதாவது எங்கள் டீமுடைய நல்ல ட்ரெயின்ட் அஸ்ட்ராலஜிஸ்ட் இருக்காங்க. வேணும்னா அவங்ககிட்ட ஒரு வாய்ஸ் சர்வீஸ் எடுத்துங்க. Thank you.